கடந்த 5 ஆண்டுகளாக நாட்டின் பொருளாதாரத்தை பிரதமர் Modi சிதைத்துவிட்டு தற்போது தேர்தல் வந்ததும் நாட்டு மக்கள் முன் நாடகமாடுவதாக முரசொலி நாளேடு தனது தலையங்கத்தில் விமர்சித்திருக்கிறது. இந்த நாடகத்தை மக்கள் ஒருபோதும் நம்பி ஏமாந்து விட மாட்டார்கள் என்றும் முரசொலி தெரிவித்திருக்கிறது.
அறிவிப்பு வெளியாவதற்கு முன்பிருந்தே நாடாளுமன்ற தேர்தல் பாஜகவையும் மத்திய அரசையும் Modi யையும் படுவேகமாக இயங்க வைத்துவிட்டது. நாளேடுகளை புரட்டினால் பக்கம் பக்கமாக பாஜக அரசின் விளம்பரங்கள் பிரதமர் Modi யின் படத்துடன். நாள்தோறும் Modi சுற்றுப்பயணம், அரசு விழாக்கள், அரசியல் பிரச்சாரங்கள் என Modi யின் விளம்பரங்களை முரசொலி நாளேடு குறிப்பிட்டு காட்டியுள்ளது. Modi தமிழகத்திற்கு மட்டும் கடந்த 2 வாரங்களில் 4 முறை வந்து சென்றிருக்கிறார். கன்னியாகுமரியில் அவர் தொடங்கிய திட்டங்களின் மதிப்பீடு 40,000 கோடி ரூபாயாம். மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இது கட்டி முடிக்கப்பட்டு செயலாக்கத்திற்கு வர இன்னும் எத்தனை ஆண்டுகளாகுமோ என முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. தமிழ்நாட்டில் மொத்தம் 40 லட்சம் கழிவறைகள் கட்டி தந்துள்ளதாக அந்த விழாவில் அறிவித்திருக்கிறார் பிரதமர். இதை சம்பந்தப்பட்ட துறையினர் ஆய்வு செய்து சரிபார்த்து கழிவறைகளின் எண்ணிக்கையை முடிவு செய்து சொல்வதற்குள் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்துவிடும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. மொத்தத்தில் தமிழகத்தில் மட்டும் சுமார் 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களாம் என வியந்து கூறியுள்ள முரசொலி, இது நம்பும்படியாகவா இருக்கிறது என்று கேள்வி எழுப்பியுள்ளது. எந்த பிரதமரும் இப்படி செய்ததில்லை. சர்வமும் Modi மயம்தானா? ஒரே தலைவர்தான் என்று நிலைநாட்ட முயற்சி செய்வது பாசிச குணாம்சங்களில் ஒன்றல்லவா என்றும் வினவியுள்ளது. இவற்றிற்கிடையே வாக்காளர்களை கவரக்கூடிய சுமார் 60,000 கோடி ரூபாய் செலவிலான திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளது. தேர்தலை மனதில் வைத்து கஜா புயல் வேகத்தில் அறிவிக்கப்பட்ட இந்த திட்டங்களுக்கான நிதியை வழங்க மத்திய அரசின் பொருளாதார நிலை இடம் தருமா அல்லது இவை அனைத்தும் தேர்தலுக்கான வெற்று வேட்டுகளா என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. பண மதிப்பிழப்பு, சரக்கு மற்றும் சேவை வரி செயலாக்கம் ஆகியவற்றால் மத்திய அரசின் பொருளாதாரம் ஆட்டம் கண்டுவிட்டது என கூறியுள்ள முரசொலி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி தளர்ந்து தள்ளாடி கொண்டிருக்கிறது. விவசாயம், தொழில்துறை என அனைத்தும் வீழ்ச்சியடைந்துள்ளன என்று Modi ஆட்சியின் சரிவுகளை முரசொலி பட்டியலிட்டுள்ளது. 2018-19 நிதியாண்டில் நேரடி வரி வருவாய் எதிர்பார்த்ததில் 70,000 கோடி ரூபாய் குறைவு. மத்திய அரசின் கடனும் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியை விட பாஜக ஆட்சியில் மத்திய அரசின் கடன் தொகை 50% அதிகரித்திருக்கிறது என பாஜக அரசின் பொருளாதார சீர்குலைவுகளையும் எடுத்துக்காட்டியுள்ளது.
Modi அரசின் பெரிய சாதனை புதிய செல்வந்தர்களை உருவாக்கியதும் மிகப்பெரிய செல்வந்தர்களை நாட்டின் பெரும்பாலான செல்வத்தை தட்டிச் செல்ல அனுமதித்ததும் தான் என கடிந்து கூறியுள்ளது. இந்திய பொருளாதாரத்தை சிதைத்துவிட்டு அதை மறைக்கவும் திசை திருப்பவும் பிரதமர் Modi ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியை பற்றியும் 60 ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியில் எதுவுமே நடக்கவில்லை என்று தொடர்ந்து குறைகூறி பேசி வருகிறார் என்றும் குற்றம் சாட்டியுள்ளது. 60 ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியில் என்ன சாதித்தார்கள் என்பதை மராட்டிய மாநில முன்னாள் காவல்துறை தலைவர் ஜூலியஸ் ரிஃபைரோ IPS பட்டியலிட்டு காட்டியதையும் முரசொலி தனது தலையங்கத்தில் அடுக்கடுக்காக கூறியுள்ளது. இந்தியா 200 ஆண்டுகள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் கீழ் அடிமைப்பட்டு கிடந்தது. 1947 ஆட்சிக்கு வந்த காங்கிரஸ் பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்கியது. ஒரு குண்டூசியை உற்பத்தி செய்வதற்கான செல்வாதாரம் கூட இல்லை. அப்போது 20 கிராமங்களுக்கு மட்டுமே மின்சாரம், 20 அரசர்களுக்கு மட்டுமே தொலைபேசி வசதி, 10 சிறிய அணைகள் மட்டுமே இருந்தன. குடிநீர், மருத்துவம், கல்வி வசதிகள் இல்லை, உரம் இல்லை, பாசன வசதி இல்லை, வேலைவாய்ப்பு இல்லை, பட்டினிச்சாவுகள் அதிகம். நாட்டின் 4 எல்லைகளும் திறந்தே கிடந்தன. இந்த 60 ஆண்டுகளில் உலகின் மிகப்பெரிய இராணுவம் இங்கே. லட்சக்கணக்கான தொழிலகங்கள், அனைத்து கிராமங்களுக்கும் மின்சாரம், எல்லா வீடுகளிலும் தொலைக்காட்சி, தொலைபேசி, நெடுஞ்சாலைகள், மேம்பாலங்கள், ரயில் திட்டங்கள், உயர் சிறப்பு மருத்துவமனைகள், வங்கிகள், பல்கலைக்கழகங்கள் என எண்ணற்ற கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்பட்டு இந்தியா உலகின் முதல் 10 பொருளாதாரங்களில் ஒன்றானது என தெரிவித்துள்ளது. எனவே Modi பிரதமரான பிறகுதான் இந்தியா கண்விழித்து எழுந்ததைப் போல பிரச்சாரம் செய்வது கடைந்தெடுத்த பொய் என்றும் முரசொலி கூறியுள்ளது. தேர்தல் என்றதும் துப்புரவு தொழிலாளர்களின் கால்களை கழுவுதல், தன்னை ஏழை என்றும் பிற்படுத்தப்பட்டவர் என்றும் சொல்லி மேடையேறி கண் கலங்குதல் போன்ற Modi யின் சினிமா பாணி வேடங்கள் எல்லாம் இந்திய வாக்காளர்களுக்கு ஏற்கனவே பார்த்து பார்த்து பழகி புளித்து போன கன்றாவி காட்சிகள் என விமர்சித்துள்ள முரசொலி, இப்போது பிரதமர் Modi போடும் வேடம் முனை மழுங்கி துருப்பிடித்து காலாவதியான கருவி என கடுமையாக சாடியுள்ளது. நீலி கண்ணீர் யாருடைய நெஞ்சத்தையும் நெருட முடியாது, முதலை கண்ணீர் யாருடைய முகத்திலும் சலனத்தை ஏற்படுத்தாது என்றும் முரசொலி உறுதிபட தெரிவித்துள்ளது.